இன்னும் ஒரு முக்கியமான செய்தி ஒன்று வெளியாக இருக்கிறது. நளின் பண்டார கருத்தொன்றை முன்வைத்திருக்கிறார். அது தொடர்பான செய்தி இவ்வாறு வருகிறது தினக்குரல் பத்திரிகையில். ஐதேகவுடனான பேச்சு தோல்வி, முன்னாள் எம்பி நளின் பண்டார என்பது அந்த செய்தியாக இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பொதுத் தேர்தலில் ஒன்றிணைந்து போட்டியிடுவது தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சியோடு இடம்பெற்ற கலந்துரையாடல்கள் வெற்றியளிக்கவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்திருக்கின்றார். அரசியல் நேர்காணல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போது அதனை தெரிவித்திருக்கிறார். ஐக்கிய தேசிய கட்சியில் இடம்பெற்ற கலந்துரையாடல் முன்னேற்றகரமானதாக அமையவில்லை. நாம் ஐக்கிய தேசிய கட்சியோடு மாத்திரமே ஒன்றிணைவதற்கு முடிவு செய்திருந்தோம். எனினும் ஐக்கிய தேசிய கூட்டணியோடு இணைவதற்கு எவ்விதமான முடிவுகளும் இல்லை என்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே அந்த அடிப்படையில் இப்போதும் ஐக்கிய தேசிய கட்சியோடு சேரும் அந்த ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய அந்த முயற்சி அல்லது ஐக்கிய மக்கள் சக்தியோடு சேருகின்ற ஐக்கிய தேசிய கட்சியினுடைய முயற்சி தோல்வியில் முடிவடைந்திருப்பதாகத்தான் நளின் பண்டார அந்த தகவலை வெளியிட்டிருக்கிறார். இவ்வாறு இருக்க ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா குற்றச்சாட்டு ஒன்றை முன்வைத்திருக்கிறார். அவர் முன்வைத்த குற்றச்சாட்டு இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி இப்படி அமைகிறது. தேசிய மக்கள் சக்தி மக்களை ஏமாற்றுகிறது, எவ்வித மாற்றங்களுமின்றி நாணய நிதியத்தின் வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்த இணக்கம் ஹர்ஷ டி சில்வா குற்றச்சாட்டு என்பது அந்த செய்தியாக இருக்கிறது. சர்வதேச நாணயத்துடனான இணக்கப்பாட்டில் மாற்றங்களை ஏற்படுத்துவதாகவும் முடியாவிட்டால் அதனை முற்றாக ரத்து செய்வதாகவும் கூறிய தேசிய மக்கள் சக்தி இன்று என்ன செய்து கொண்டிருக்கிறது? எவ்வித மாற்றங்களுமின்றி நாணய நிதியத்துடனான இணக்கப்பாட்டை நடைமுறைப்படுத்த அரசாங்கம் இணங்கியுள்ளது என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அவர் மேலும் சில விடயங்களையும் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக அவர் தெரிவிக்கின்ற பல்வேறு விடயங்களுக்கு தேர்தலுக்கு முன்னர் தேசிய மக்கள் சக்தி செயற்பட்டமைக்கும் தற்போது செயற்படு செயற்படுகின்றமைக்கும் இடையில் பாரிய வேறுபாடுகள் காணப்படுகின்றன. இவர்கள் மக்களை ஏமாற்றியிருக்கிறார்கள். எனவே இனிவரும் காலங்களிலாவது மக்கள் ஆழமாக சிந்தித்து தீர்மானங்கள் எடுக்க வேண்டும் என கலாநிதி ஹர்ஷ டி சில்வா கொழும்பு ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் நேற்று சனிக்கிழமை நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இந்த விடயங்களை தெரிவித்திருக்கிறார். தேர்தலுக்கு முன்னர் சர்வதேச நாணயத்தின் தொடர்பிலேயே பரந்தளவில் பேசப்பட்டது. அந்த சந்தர்ப்பங்களில் தமது அரசாங்கம் ஒருபோதும் நாணயத்துடன் இணைந்து பயணிக்காது என தெரிவித்த தேசிய மக்கள் சக்தி அது குறித்து பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட சட்டமூலத்திற்கும் எதிராக வாக்களித்தது. நாணயத்துடனான இணக்கப்பாட்டிலும் மாற்றங்களை ஏற்படுத்துவதாகவும் முடியாவிட்டால் அதனை முற்றாக ரத்து செய்வதாகவும் குறிப்பிட்டனர். அதனை நம்பிய மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தார்கள். ஆனால் நாம் அவ்வாறு எதனையும் கூறவில்லை, மாறாக யதார்த்தத்தை கூறினோம். தேசிய மக்கள் சக்தி ஒருபோதும் இதில் மாற்றங்கள் ஏற்படுத்தப் போவதில்லை. அதற்கான கோரிக்கை கூட அவர்கள் முன்வைக்க மாட்டார்கள். அடுத்த ஆண்டு பதினைந்து சதவீதம் அரசு வருமானம் பெற்றுக் கொள்ளப்பட வேண்டும் என்ற நிபந்தனை அவ்வாறு நடைமுறைப்படுத்தப்படும். கடன் மறுசீரமைப்புக்கும் இணக்கப் போவதில்லை என்று கூறினார். ஆனால் இன்று அது பற்றி எந்த ஒரு கருத்தையும் வெளிப்படுத்தவில்லை. எவ்வித மாற்றமும் இன்றி கடன் மறுசீரமைப்பு வேலைத்திட்டங்களையும் நடைமுறைப்படுத்த தற்போதைய அரசாங்கம் இணக்கம் தெரிவித்திருக்கிறது. எனவேதான் கடன் வழங்குநர்களுடைய எவ்வித பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்படவில்லை. கடந்த ஆட்சி காலத்தில் சுபோதினி அறிக்கையை நடைமுறைப்படுத்தி சம்பள அதிகரிப்பை வழங்குமாறு வலியுறுத்தி ஆட்சி ஆசிரியர்களை வீதிக்கிறக்கிறார். அன்று ஆறு மாதங்களுக்கு ஒருமுறை சம்பளத்தை அதிகரிப்பதாக கூறியவர்கள் இன்று அதை பற்றி எதையுமே கூறவில்லை. கோட்டாபய ராஜபக்ச ஆட்சியில் என்ன ஆகும் என்பதை கூறினோம். ஆனால் மக்கள் எம்மை நிராகரித்தார்கள். அதே போன்ற நிலைமைதான் தற்போது ஏற்பட்டிருக்கிறது. தேர்தலுக்கு முன்னர் தேசிய மக்கள் சக்தி செயல்பட்டமைக்கும் தற்போது செயல்படுகின்றமைக்கும் இடையில் பாரிய வேறுபாடு காணப்படுகிறது. இவர்கள் மக்களை ஏமாற்றிருக்கிறார்கள். நாணயத்துடன் ஒரு வசனத்தை கூட பேச முடியாத அரசாங்கம் நாட்டுக்கு தேவையா? மக்கள் இப்போதாவது உண்மையை உணர வேண்டும். இந்த பொருளாதார குழுவுடனான தொடர்ந்து பயணிக்கப் போகின்றனர். இந்த நாடு எந்த வகையில் முன்னோக்கி செல்ல வேண்டும் என்பதை தீர்மானிப்பதற்கு மக்களுக்கு இன்னும் ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறது. மக்கள் ஆழமாக இந்த தீர்மானம் எடுக்க வருவதாக ஹர்ஷ டி சில்வா அவர்கள் இவ்வாறு சர்வதேச நாணயத்துடன் பேச்சுவார்த்தை அடிப்படையாக வைத்து கருத்துன்றை முன்வைத்திருக்கிறார். இருந்தபோதிலும் ரோஹித அபேகுணவர்தன கூறுகிறார், தேசிய மக்கள் சக்தி தேர்தலில் வெற்றி பெறுவதாக கருத்தை முன்வைத்திருக்கிறார். அது குறித்து நாங்கள் விரிவாக பார்வை கொண்டு வருகின்றோம். நாளையும் சுயாதீன செய்தி பார்வையில் சந்திக்கலாம்.